பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஆறு முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி நான்கில் முதல் கணக்கு பார்க்கிறோம். பதிமூன்று மீட்டர் உயரமுள்ள ஒரு மரத்தின் உச்சியிலிருந்து மற்றொரு மரத்தின் உச்சி மற்றும் அடியின் ஏற்றக்கோணம் மற்றும் இறக்க கோணம் முறையே நாற்பத்தி ஐந்து டிகிரி மற்றும் முப்பது டிகிரி எனில் இரண்டாவது மரத்தின் உயரத்தை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ரூட் த்ரீயோட மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு மரங்கள், அதில் முதல் மரத்தின் உயரமானது பதிமூன்று மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது மரம் ஒன்று கொடுத்துட்றோம், இணைக்கலாம். இரண்டு மரத்து அடிப்பகுதியையும் இணைச்சிக்கிறோம், இணைகோடு ஒன்று வரைஞ்சிட்றோம். இந்த முதல் மரத்தின் உச்சியிலிருந்து இரண்டாவது மரத்தின் உச்சியை நாற்பத்தி ஐந்து டிகிரி ஏற்ற கோணத்தில் பார்ப்பதாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் முதல் மரத்தின் உச்சியிலிருந்து இரண்டாவது மரத்தின் அடிப்பகுதியை முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் பார்ப்பதாக கொடுக்கப்பட்டிருக்கு. முப்பது டிகிரி இறக்க கோணம் கொடுத்துட்றோம். ஒன்று விட்ட கோணம் அப்படிங்கிறதுனால இந்த கோணம் முப்பதுங்கிறப்ப இதுவும் முப்பது டிகிரியாக இருக்கும். நேம் கொடுத்துக்கலாம். ஏ, பி, சி, டி மற்றும் இ. ஏபி என்பது முதல் மரத்தின் உயரம், சிஇ என்பது இரண்டாவது மரத்தின் உயரம். இதை வரைபடத்திலிருந்து கொடுத்துக்கலாம். படத்திலிருந்து ஏபி என்பது முதல் மரம். முதல் மரத்தின் உயரமானது பதிமூன்று மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. சிடி என்பது இரண்டாவது மரம். இரண்டாவது மரத்தின் உயரம் நமக்கு என்னன்னு தெரியாது. அந்த இரண்டாவது மரத்தின் உயரம் எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, ஏபி பதிமூணுன்னா சிடியும் இணை கோடுங்கிறதுனால இதுவும் பதிமூணாக தான் இருக்கும். அப்போ பதிமூணு மீட்டர்னு கொடுத்துடலாம். டிஇயோட மதிப்பு தெரியாது. அப்போ டிஇஏ எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிடி என்பது இரண்டாவது மரத்தின், சிஇ என்பது இரண்டாவது மரத்தின் உயரம். ஸோ சிஇ என்பது இரண்டாவது மரமாக இருக்கிறதுனால பதிமூணையும் எக்ஸையும் கூட்டிக்கலாம். பதிமூணு ப்ளஸ் எக்ஸு. ஸோ அப்போ சிஇ என்பது இரண்டாவது மரம். இரண்டாவது மரத்தின் உயரமானது சிஇ. சிஇ ஈக்குவல் டு எப்படி எழுதிக்கலாம்? சிடி ப்ளஸ் டிஇ. இப்போ சிடி என்பது பதிமூணு, டிஇ என்பது X. So C E equal to பதிமூணு ப்ளஸ்ஸு எக்ஸு மீட்டர்னு இரண்டாவது மரத்தின் உயரமாக இருக்கும். அதுதான் நம்ம கணக்கிட வேண்டிய மதிப்பு. சரி, இதில் இருந்து இரண்டு செங்கோண முக்கோணங்கள் எடுத்துக்கலாம். செங்கோண முக்கோணம் வரைபடத்திலிருந்து செங்கோண முக்கோணம் ஏடிஇ எடுத்துக்கிறோம். ஏடிஇயில் கோண மதிப்பு நாற்பத்தி ஐந்து டிகிரி இருக்குது. அப்போ டேன் மா நாற்பத்தி அஞ்சு டிகிரிக்கு எதிர்பக்கமானது டிஇ, அடுத்துள்ள பக்கமானது ஏடின்னு இருக்குது. டேன் நாற்பத்தஞ்சு டிகிரியின் மதிப்பு ஒன்று. டிஇ எதிர்பக்கம் எக்ஸ்ன்னு இருக்குது, அடுத்துள்ள பக்கம் ஏடி தெரியாது. அந்த ஏடியை ஒய்ன்னு எடுத்துக்கலாம். ஏடி ஒய்யா இருந்ததுன்னா பிசி இணைகோடு அதுவும் என்ன மதிப்பாக தான் இருக்குன்னா ஒய்யா தான் இருக்கும். ஏடிக்கு பதிலாக ஒய்ன்னு பிரதியிட்டுட்டோம் அப்படின்னா குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். ஒய்யை இடது பக்கம் கொண்டு போயிடலாம். அப்போ ஒய் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு ஒரு சமன்பாடு நமக்கு கிடைக்குது. மற்றொரு செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏசிடியில் கோணமானது டேன் முப்பது டிகிரி. ஏசிடியில் டேன் முப்பது டிகிரி இறக்க கோணத்தையே எடுத்துக்கிறோம். டேன் முப்பது டிகிரிக்கு எதிர்பக்கம் என்ன இருக்குன்னா சிடி, அடுத்துள்ள பக்கம் அதே ஏடி தான் இருக்குது. இறக்க கோணத்தில் எடுக்கிறோம். டேன் முப்பது டிகிரி ஒன்று பை ரூட் மூணு, சிடி என்பது பதிமூணு பை ஏடி என்பது ஒய். இப்போ ஒய் ஈக்குவல் டு ஒன்று பெருக்கல் ஒய், ஒய் ஈக்குவல் டு பதிமூணு பெருக்கல் ரூட் மூணு. ஒய்யும் எக்ஸும் சமம்னு நம்ம முதல் சமன்பாட்டில் சொல்லியிருக்கிறோம். அப்போ ஒய்க்கு பதிலாக என்னன்னே கொடுத்துக்கிறோம், எக்ஸ்ன்னு கொடுத்துக்கிட்டோம்னா எக்ஸின் மதிப்பும் பதிமூணு ரூட் மூணு மீட்டர்னே கிடைக்குது. ஒய்யும் பதிமூணு ரூட் மூன்று மீட்டர் ஆகும். இரண்டாவது மரத்தின் உயரம் வந்து எப்படி எழுதியிருக்கிறோம்? பதிமூணு ப்ளஸ் எக்ஸ்ன்னு எழுதியிருக்கிறோம். அதை கணக்கிடலாம். இரண்டாவது மரத்தின் உயரம் ஈக்குவல் டு பதிமூணு ப்ளஸ் எக்ஸு. பதிமூணு ப்ளஸ் எக்ஸின் மதிப்பானது பதிமூணு ரூட் மூணு. ரெண்டுலேருந்து பதிமூணு பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். இப்போ ஒன்று ப்ளஸ் பதிமூணு வெளியில் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப ப்ராக்கெட்டில் ரூட் மூணு, பதிமூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ரூட் மூணுக்கு மதிப்பு கொடுக்கலாம் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு, பதிமூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு புள்ளி ஏழு மூணு ரெண்டு. அப்போ பதிமூணு பெருக்கல் ரெண்டு புள்ளி ஏழு மூணு ரெண்டை பெருக்கிறோம். ரெண்டு புள்ளி ஏழு மூணு ரெண்டு மதிப்பானது முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு ஒன்று ஆறுன்னு இருக்குது. புள்ளிக்கு அடுத்து ஒரு இரண்டு எண்கள் எழுதுனோம்னா போதும். மூன்றாவது எண்ணம் ஆறு இருக்கிறதுனால இரண்டாவது எண்ணோட ஒன்றை கூட்டிக்கிறோம். அப்போ தேர்ஃபோர் இரண்டாவது மரத்தின் உயரம் முப்பத்தி அஞ்சு புள்ளி ஐந்து ரெண்டு மீட்டர் ஆகும். Thank you.